இப்ப என்ன என்னதான் பண்ணணும்னு சொல்ற? நான் இருக்கிறதானே உனக்கு பிரச்சனை. நான் செத்துடுறேன். நான் இல்லாம போனேன்னா அப்ப தெரியும் உனக்கு. வச்சிரு, தயவு செஞ்சு போனேன்.
தங்கச்சி தங்கச்சி ஒரு நிமிஷம். ஏன் என்னாச்சு? ஏன் இவ்வளவு கோவமா பேசிட்டு இருக்கீங்க?
அட போங்க, நான் வாழவே பிடிக்கலண்ணா. எங்க பார்த்தாலும் பிரச்சனை, எங்க பார்த்தாலும் சண்டை. எதுக்குதான் இந்த வாழ்க்கை வாழ்றேனே தெரியலண்ணா.
அதுக்காக சாகுறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா, இல்ல செத்துறதான் முடியுமா?
வேற என்ன பண்ண சொல்றீங்க?
அதாவது நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த லைஃப் அப்படின்றது வந்து யாரோ ஒருத்தங்களுக்காக, ஒருத்தங்க நம்ம மேல படுற கோவத்துக்காக, அவங்க மேல நம்ம வச்சிருக்கிற ஏதோ ஒரு பிரச்சனைக்காக சாகுறேன் அப்படின்னு சொல்றது வந்து முடிவாயிடாது. நம்ம செத்துட்டா இங்க எல்லா பிரச்சனையும் முடிவாயிடுமா? எதுக்குமே முடிவுன்றது ஒண்ணு கிடைக்கவே கிடைக்காது. ஆனா உங்களை சார்ந்து உங்களை வளர்த்த அம்மா அப்பா ஃபேமிலின்னு சொல்லி எத்தனை பேர் உங்களை சுத்தி இருக்காங்கன்றதை நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. யாரோ ஒருத்தருக்காக என்னுடைய வாழ்க்கைய நான் மாய்ச்சிட்டு போயிருது, என் உயிரை மாய்ச்சிட்டு போயிருது இங்க பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா என்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நம்ம இன்னும் எப்படிலாம் வாழ்ந்து காட்டணும், எப்படிலாம் இருக்கணும், நம்மளை நினைச்சு அவங்க வச்சிருக்கிற கனவுகள் எத்தனை அப்படின்றத யோசிக்கணும். இதெல்லாம் நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தாலே அந்த சாவுன்றதை நம்ம நினைச்சு பார்க்க மாட்டோம். கரெக்ட் தான்ல?
கரெக்ட் தானே.
இந்த வாழ்க்கை வந்து நமக்கு வந்து ஆண்டவர் கொடுத்தது. இந்த உயிரை எடுக்கிறதுக்கு அவருக்கு மாத்திரம்தான் உரிமை உண்டு. என்னோட உயிர் என் கையில கிடையாது, அதற்கு அதிகாரமும் என்கிட்ட கிடையாது. இந்த உயிரை எடுக்கிறதுக்கான அதிகாரம் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. உங்களுடைய லைஃப் எப்போ வரைக்கும் இருக்கணும், எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு, அவர் நடத்துவாரு. அவர் மேல பாரத்தை போட்டுட்டு நீங்க அவர் கூட சேர்ந்து பயணிங்க, அவர் நடத்துவார்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நல்ல நேரத்துல வந்து இந்த மாதிரி வார்த்தையை சொல்லி ஆறுதல் படுத்துனீங்க.
ஓகே.
இல்லைன்னா கண்டிப்பா நான் ஏதோ தப்பான ஒரு முடிவை தான் எடுத்திருப்பேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.